இந்த வீடியோவில் முக்கியமாக நாம் பார்க்கக்கூடியது நாற்றங்கால் மேலாண்மையில் இடம் தேர்வு. ஒரு ஏக்கருக்கு நெல் சாகுபடிக்கு இடம் எவ்வளோ தேர்வு செய்யணும், எத்தனை கிலோ விதை, அதாவது விதை வந்து எத்தனை கிலோ நம்ம யூஸ் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் விதை நேர்த்திக்கு என்னென்ன பயன்படுத்தணும் போன்ற இந்த முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இதுக்குமே நெல் வயலுக்கானது ஆரம்பத்திலேருந்து நம்ம பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இடம் தேர்வு, இப்போ நான் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல் வயல் சாகுபடி பண்ண போகிறேன் அப்படின்னா நாற்றாங்கலுக்கு எவ்வளோ இடம் நான் தேர்வு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏக்கருக்குன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 சதுர மீட்டர் அளவுக்கு நீங்கள் இடத்தை வந்து நாற்றாங்காலுக்கு தேர்வு செஞ்சால் போதும். அதாவது ஒரு 7 சென்ட் அளவு இடம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விதை, எவ்வளோ விதை வந்து ஒரு ஏக்கருக்கு நான் நடவு செய்ய, அதாவது நெல் சாகுபடி பண்ண போகிறேன்னா எவ்வளோ விதை நான் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விதையில் வந்து ரெண்டு டைப் வரும். ஒன்று வந்து கை நடவு, இன்னொன்று வந்து ட்ரே நடவு, அதாவது மிஷின் நடவுன்னு சொல்லுவாங்க. ஸோ கை நடவு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 30 கிலோ விதைன்றது வந்து எடுத்துக்கிட்டால் போதும். அதுவே வந்து ட்ரே, அதாவது மிஷின் நடவு அப்படின்னா அதில் வந்து ஒரு 25 கிலோ, 22லேருந்து 25 கிலோ விதை எடுத்தாலே போதுமானது. ஸோ அடுத்து வந்து விதை நேர்த்திக்கு வந்துடலாம். விதை நேர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 30 கிலோ விதை நீங்கள் வந்து விதைக்க போகிறீங்க அப்படின்னா இதில் வந்து விதை நேர்த்தியில் ரெண்டுமே தெரிஞ்சது தான், கார்பன் டை ஆக்சைடு ப்ளஸ் மேங்கோசெப் சொல்லக்கூடியது. 30 கிலோ விதைக்கு வந்து 25 கிராம் அப்படின்ற அளவில் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டால் போதும். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நெல்லில், அதாவது வந்து நெல்லை கலந்துமே வந்து நீங்கள் வந்து ஊற வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தொட்டியில் வந்து 25 கிராம் விதையை நீங்கள் தொட்டியோ இல்லை இது பேரலோ அதில் கலந்துட்டு அப்படியே நீங்கள் அந்த 30 கிலோ வந்து நீங்கள் விதையை ஊற வச்சுட்டா போதும். அடுத்து இது வந்து ஆர்கானிக் டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூடோமோனஸ் அந்த மாதிரி தான் ரெக்கமெண்ட் பண்ணுறது. ஒரு 300 கிராம் சூடோமோனஸ் அளவு எடுத்து ஒரு ஆறுன சுடக்கஞ்சில் ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா விதை நெல்லோட மிக்ஸ் பண்ணி அதை வந்து டைரெக்டாகவே நீங்கள் நான் நெல்லை வந்து ஊற வச்சிடலாம். ஆர்கானிக்கில் இந்த டைப்பு. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம இடம் தேர்வு சொல்லியாச்சு, விதை எத்தனை கிலோ எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விதைக்கு யூஸ் பண்ணக்கூடிய விதை நேர்த்தி என்னன்றதை சொல்லியாச்சு.